வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் குணா. நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோ carving Pro channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி என்ன டிசைன் பார்க்க போகிறோம்னா, நாகவந்தம் டிராயிங் வரைஞ்சிருக்கேன் பாருங்கள். இது கொஞ்சம் வேலை கூட அடிக்கணும். ஆனால் இதில் கீத்துளி வேணான்ட்டாங்க. இப்போதைக்கு நம்ம டிராயிங் வரைஞ்சி வச்சுருக்கோம். இப்போ இந்த ரெண்டு காலில் தான் நம்ம வந்து டிசைன் பண்ண போகிறோம். ஏற்கனவே வந்து ஒரு கோதுமை மணி மாதிரி டிசைன் போட்டிருந்தேன். அதை பார்த்துட்டு அதே மாதிரி முகப்பு நிலைக்கு வேணும்னு அது சாமி ரூமுக்கு இந்த டிசைன் வந்து நம்ம முகப்பு, அதாவது செட்டி விட்டு வீட்டுக்கு அது வந்து பிரம்மாண்டமாக இருக்கும் வீடு பார்க்குறதுக்கு. ஃபோட்டோ எடுக்க பர்மிஷன் கிடையாது. அது நம்ம செஞ்சு கொடுக்குறனால இப்போ வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பாருங்கள், இந்த நாகவந்தம் வந்து நம்ம டிராயிங் வரைஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் நம்ம அடிக்க ஆரம்பிக்கணும். நாகவந்தம் அடிக்கிற வீடியோவும் நான் எடுத்து வச்சுருக்கேன். எடிட் பண்ணி ப்ராசஸ் போயிட்டுருக்கு. அது கூடிய விரைவில் அந்த வீடியோ வந்துடும். மயில் தோகை மாதிரி இதில் டிசைன் போட்டிருக்கேன். அதில் வந்து கோதுமை மணி மாதிரி டிசைன் போட்டிருப்பேன். இந்த மயில் தோகை மாதிரி பார்க்குறதுக்கு ஒரு ரிச்சாக நல்லா சூப்பராக இருக்கும். அதில் வந்து மூணு பக்கம் அடிச்சிருப்பேன். இதில் வந்து அஞ்சு பக்கம் வரும் மொத்தம். அது நம்மளுக்கு தெரிஞ்ச அண்ணன் வந்து அந்த அண்ணன் பேர் செந்தி. அவங்க வந்து அந்த அஞ்சு பக்கம் திறனையை கஷ்டப்பட்டு போட்டு கொடுத்துட்டாப்புல. இந்த கால் வந்து கீழே வந்து சதுரமாகவும் மேலே வந்து ஓரியாகவும் போகும். ஏன்னா இது இளைக்கிறதான் பெரும்பாடு. இப்போ இழைச்சிட்டு அதில் அந்த மாதிரி உருட்டு போடுறது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை. நம்ம அந்த அண்ணன் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து இந்த பிட்டு வந்து ரெடி பண்ணி அதை திறனையை போட்டு எந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு பாருங்கள். இப்போ இதுக்கப்புறம் நம்ம அடிக்க வேண்டியதான் வேலை. இப்போதைக்கு நான் டிராயிங் வரைஞ்சி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வரும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் கமெண்ட்டுக்கு வந்து ரிப்ளை பண்ணியிருக்கேன், பதிலும் கொடுத்துருக்கேன். ஏதாவது டவுட்னா கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உடனே ரிப்ளை பண்ணுவேன். Bye friends.